வணக்கம் நண்பர்களே, PSR ப்ராப்பர்ட்டிஸில் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு செம்மண் பூமி சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஃபென்சிங்கில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த ஏரியா சுற்றியுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விவசாயங்கள் நடந்துட்டுருக்குங்க. தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு இது மாதிரிலாம் நிறையா இருக்குது. நீங்களும் இந்த இடத்துல விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு செம்மண் பூமி, நீர்வளமுள்ள ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக 2 ஏக்கர் 60 சென்ட் இருக்குது. இந்த 2 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. 30 அடி மண் பாதையில் நீங்கள் இந்த இடத்துக்கு வராப்பில் இருக்கும். பஞ்சாயத்து ரோடு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் பக்கத்தில் இருக்குதுங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் போகிற வழியில் 4-வே பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் தகவலை தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அது மூலமாக அந்த கான்டாக்ட் நம்பர் எடுத்து நீங்கள் பேசிக்கலாம் டைரெக்டாக. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.